இந்த இரத்த சோகை என்பது சரியான அளவிற்கு உணவு உண்ணாமல் இருப்பது ஒரு முறை, சரியான உணவு உண்ணாமல் இருப்பது இன்னொரு முறை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சரியான அளவுனா குறைவாக சாப்பிட்றது, சரியான உணவு இல்லைன்னா என்ன வேலைக்கு என்ன உணவு தேவையோ அதை சாப்பிடுவதில்லை, என்ன வயதிற்கு என்ன உணவு தேவையோ அதை சாப்பிடுவதில்லை. குழந்தைகளுக்காக வாங்கி வைத்த பிஸ்கெட்டை நாம் சாப்பிட்றதும், நாம் குடிக்கிற ஓட்ஸ் கஞ்சியை கேழ்வரகு கஞ்சியை குழந்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற நிலைமை இப்போ வந்துருச்சு. உணவு மாறி போய்விட்டது. அப்புறம் உணவை திணிப்பது என்பது ஒன்றாகிவிட்டது. இது ரெண்டுமே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கான உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் உணவை தேர்ந்தெடுக்காத போகும்போது இரத்த சோகை வருகிறது. இரத்த சோகை யாருக்கெல்லாம் வரும் என்று பார்த்தால், இரும்புச்சத்து யாருக்கெல்லாம் குறைகிறதோ அவர்களுக்கு இரத்த சோகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெள்ளைப்படுதல் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு இரத்த சோகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உதிரப்போக்கு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு இரத்த சோகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எலும்பில் சத்து குறைபாடு ஏற்பட்டு ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இரத்த சோகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி இரத்த சோகை வாய்ப்புகள் எவருக்கெல்லாம் அதிகமாக வருகிறதோ அவர்களெல்லாம் சின்ன சின்ன வைத்திய முறைகளை எடுத்துக்கொண்டாலே அந்த இரத்த சோகையிலிருந்து வெளியே வந்து விடலாம். இரத்த சோகைக்கு முதன்மையான முழுமையான உணவு என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது கீரை தான். இந்த கீரை வகைகளை நீங்கள் சரியாக எடுத்துக்கொண்டாலே இந்த இரத்த சோகை வராது. கீரை வகைகளில் முதன்மையான ஒரு கீரை இருக்கிறது, அது முருங்கை கீரை. இந்த முருங்கை கீரையை நீங்கள் முழுமையாக வாரத்தில் 3 நாட்கள் சமைத்து சாப்பிட்டாலே இரத்த சோகை தீர்ந்துவிடும். ஆனால் இன்றைக்கு முருங்கைக்கீரையை யாரும் செய்து பார்ப்பதில்லை, தொட்டு பார்ப்பதில்லை. காரணம், அதை கொண்டு வந்து ஆய்ந்து அறிய வேண்டும். ஆய்ந்தறிவதற்கு சோம்பேறித்தனப்பட்டே இரும்பு சத்து மாத்திரைகளை வாங்கி போட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுதும் இரத்த சோகை தீர்வதில்லை. முருங்கைக்கீரையை முழுமையாக உங்கள் வீட்டில் என்ன முறைப்படி சமைப்பீர்களோ அந்த முறைப்படி பருப்புடன் சேர்த்தோ பொரித்தோ சமைத்து வாரத்திற்கு 3 நாள் முருங்கை இலையை சமைத்து உண்டு பாருங்கள். முருங்கை பூ இருக்கிறது அல்லவா, இந்த முருங்கை பூவில் தேன் கலந்து 48 தினங்கள் ஊற வைத்த பிறகு ஒரு தேக்கரண்டி அளவிற்கு காலையும் மாலையும் உணவுக்கு முன்னால் சாப்பிட்டு பாருங்கள், இரத்த சோகை என்பது காணாமல் போய்விடும். முருங்கைக்காயை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள், இரத்த சோகை காணாமல் போய்விடும். இவைகளெல்லாம் இரத்த சோகையை தீர்ப்பதற்கான வழிமுறைகள். இப்போ ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறேன். இந்த ஒவ்வொன்றையும் குறித்துக் கொள்ளுங்கள். எது உங்களுக்கு சாத்தியப்படுகிறதோ, எவை எந்தெந்த பொருள்கள் உங்கள் வீட்டில் உள்ளதோ அதை கொண்டு இரத்த சோகையை போக்குவதற்கான வழிகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பச்சை தண்ணியில் ஒரு தேக்கரண்டி தேன் ஊற்றி காலையில் சாப்பிடுங்க.
இரத்த சோகை தீர்ந்துவிடும். கரிசாலை சாறு, கரிசாலையை சாறு புழிஞ்சுங்க 20 ml. அதுக்கப்புறம் பாகக்காய் சாறு 20 ml, ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துங்க. பசும்பாலை கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பசும்பாலை 40 ml கலந்துக்கிட்டு காலை மாலை குடித்து வாங்க, ரத்த சோகை சரியாயிரும். பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நெய் இருக்கு இல்லையா, நல்ல நெய் வாங்கிக்கிங்க. நெய் வாங்கி பருப்பு போட்டு சமைத்து அந்த நெய்யை ஊற்றி சாப்பிட்டு வாங்க, ரத்த சோகை போயிடும். அகத்தியர் சொன்ன 5 கீரைகளில் தூதுவளை ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த தூதுவளை கீரையை சுண்டைக்காய் அளவு மை போல் அரைத்து பசும்பாலில் கலந்து காலையிலையும் சாயங்காலையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வாங்க, ரத்த சோகைக்கு மிகச்சிறந்தது. பாதாம் பருப்பு இருக்கிறது அல்லவா, பாதாம் பருப்பை ஊற வைத்து மேல் தோலை சீவி விட்டு அதன் பிறகு 10 பருப்பு, காலையில் 5 பருப்பு, சாயங்காலம் 5 பருப்பு சாப்பிட்டு வாங்க, ரத்த சோகை சரியாக போயிடும். அதுக்கு பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, இந்த பேரிச்சம்பழத்தை காலையில் 2 பேரிச்சம்பழம், சாயங்காலம் 2 பேரிச்சம்பழம், இந்த பேரிச்சம்பழங்களும் இரத்த சோகைக்கு நல்ல உணவாகும்.